அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள் டெல்லியில போய் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாரு. அதிமுகவுக்குள் ஒரு மிகப்பெரிய பிரளயம் வெடித்திருக்கிறது. பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. என்னென்ன விஷயங்கள், இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிமுக அப்படிங்கிறது ஒரு கட்சியாக ஒற்றையாக இல்லை. அதற்கு பல்வேறு தலைமைகள் தனித்தனியாக இருக்கிறாங்க. இந்த பல்வேறு தலைமைகள் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க பார்ப்பனிய சனாதனவாதிகள். தமிழக அரசியலை நேரடியாக தங்களால் எதையும் செய்ய முடியாது, நாங்கள் நின்று போட்டி போட்டு மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு இதை வந்து கைப்பற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமையில ஒரு கட்சியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து தங்கள் இஷ்டத்துக்கு பிரித்து விளையாண்டார்கள். அதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய தலைமை பீடமான பாஜக அது மொத்தமாக இருந்து வேலை செய்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், அங்க இருக்கக்கூடிய பாஜக, பாஜகவினிடம் மொத்தமாக அதிகாரம் கையில் இருக்குது. இப்போ இவர்கள் ரெண்டு பேரும் தீர்மானித்து இந்த கட்சியை பிரித்தார்கள் கடந்த காலங்களில். இப்போ அந்த கட்சியை சேர்க்க வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லோரும் ஒன்றாக சேருங்கள், சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை கொடுக்குறாங்க. முதல் விஷயமாக பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர வேண்டும். அதற்கு எடப்பாடி தலைமையிலான அமைச்சர்கள் போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு இரண்டரை மணி நேரம் கிட்ட பேசினாங்க. கேட்டால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை நாங்கள் பேசினோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே பேசி தீர்க்க முடியாத அளவிற்குத்தான் அதிமுக அதனுடைய அதனுடைய தலைமை இருக்குது. அவர்களுக்குள்ள அவ்வளவு முரண்பாடு. இப்போ இந்த கூட்டணியை உருவாக்குவது பாஜகவுக்கும் தேவை, அதிமுகவுக்குமே தேவை. அதிமுகன்னு சொல்றது குறிப்பா எடப்பாடிக்கு இந்த கூட்டணி கட்டாயமாக தேவை அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் அதில் முழு விருப்பம் எடப்பாடிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுல ரொம்ப தடை இருக்குது. என்னன்னா ஒரு ரெண்டு தடை. ஒன்று, பாஜகவின் விருப்பம் அதிமுக மொத்தமாக ஒன்றாக இணைய வேண்டும் அப்படிங்கிறது. ஆனால் எடப்பாடியின் விருப்பம் தான் மட்டும்தான் தலைவர், மற்ற யாரையும் நான் சேர்த்துக்கிட மாட்டேன், இது அவருடைய நிலைப்பாடு. அதே மாதிரி பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டின் தலைவராக இருப்பது எடப்பாடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. அது அவருக்கு பிடிக்கல. அவர்களுக்குள் பெரிய முரண்பாடு இருக்குது. அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற டிமாண்டை அமித்ஷாவை பார்த்த உடனேயே எடப்பாடி அந்த சந்திப்பில் முன்வைத்தார் அப்படிங்கிற செய்திகள் வெளியானது. அப்ப அது அவருக்கு, அதாவது கூட்டணி சேர்வதில் இருந்த இடர்பாடு அது மட்டும்தான். மற்றபடி பாஜகவோடு எடப்பாடி இணைந்து கொள்வதில் அவருக்கு இருக்கக்கூடிய பிளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேல் இருக்கக்கூடிய வழக்குகளை இடி, அந்த மணி லாண்டரிங் கேஸ் இதுகளையெல்லாம் வைத்தும், கொடநாடு கொலை வழக்கு இதையும் வைத்துத்தான் எடப்பாடி அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். கூடுதலாக இந்த இரட்டை இலை சின்னம் யார் கையில் இருக்கக்கூடியது அப்படின்னு கேள்வி வரும்போது அது வந்து தேர்தல் கமிஷனில் கேட்டு முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்போது தேர்தல் கமிஷன் யார் கையில் இருக்குது? அப்போ அவர்கள் அந்த கட்டுப்பாடும் முழுக்க பாஜக கைக்கு வந்துருச்சு. அப்போது பாஜகவுக்கு அடிபணிந்து போக வேண்டிய தேவை இருக்குது ஒன்று. இன்னொன்று, திமுகவை வீழ்த்துவதற்கு விஜயோடு சேர்ந்து நிற்பது தான் வசதியாக இருக்கும் அப்படின்லாம் ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் விஜய் வருவதற்கு முன்னாடியே விஜய்க்கு எந்த அரசியல் அனுபவமும் கிடையாது, விஜய் கையில் கேண்டிடேட்ஸும் கிடையாது. ஆனால் பேசுகிற பேரம் என்பது இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் நூற்றி பத்து சீட்டு கிட்ட பேரம் பேசியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்தபோது இவர்களை வைத்து கொண்டு நாம் சந்திப்பது சரியாக இருப்பா இருக்காது அப்படிங்கிற அந்த உணர்ச்சி எடப்பாடிக்கு வந்திருக்குது. அதனால் அவர் சமரசம் பண்ணி கொண்டு அரசியல் சமரசங்கள் நடக்கிறது இயல்புதான். அப்போது பாஜகவோடு செல்வதற்கு அவர் தயாராகி விடுகிறார். ஒரு மொத்த கட்சியாக என்னோட சேர்ந்து நிற்கணுங்கிறதான் பாஜகவோட டிமாண்டு. எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சந்தித்த அடுத்த நிமிஷமே தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி வருகிறது சொல்லி ட்விட்டு போடுகிறார் அமித்ஷா. இப்போ இந்த சந்திப்புக்கு பிறகு செங்கோட்டையன் போய் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் பார்க்கிறாரு. அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படுவதற்கான அந்த அறிவிப்புகள் வரும்னு சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது செங்கோட்டையனை தலைவராக வைத்துக்கொண்டு இந்த கூட்டணியை அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற திட்டம் பாஜகவுக்கு இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய கருத்து என்ன? இது நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. உங்களுடைய தேவைக்காக, பாஜகவின் தேவைக்காக இந்த கட்சியை பிரித்தால், பிளவுபடுத்தினால் அந்த வாக்குகள் சிதறி வலதுசாரிகளான தங்களுக்கு வந்து சேரும். கிட்டத்தட்ட பாஜகவுக்கு பெரிய முரண்பாடு இல்லாத ஒரு சாஃப்ட் இந்துத்துவா அல்லது ஒரு சாஃப்ட் சங்கித்தனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களை தங்கள் பக்கம் இழுக்க முடியும்னு அவர்கள் கனவு கண்டார்கள். அதற்காக அதற்கு தடையாக இருந்த சசிகலாவை அந்த கேஸை வச்சு பார்ப்பன அக்ரஹார சிறை சிறைக்கு அனுப்பினார்கள். அந்த காலகட்டத்தில் நடந்ததெல்லாம் மிக மோசமான நடவடிக்கைகள். அது வந்து கூவத்தூர் பேரம், கூவத்தூர் கூத்து அப்படின்னு சொல்லி நாம் விமர்சனம் பண்ணாலும் அந்த விமர்சனம் அந்த கூவத்தூரில் எம்எல்ஏக்களை கொண்டு வந்து அடக்க வேண்டிய, அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்க வேண்டிய தேவை எதனால் வந்தது? ஒரு மாநில கட்சி, அந்த மாநில கட்சியை உடைக்கிற சிதைக்கிற வேலையை பாஜக செய்து, அப்போ இந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் வெளியில் சிதறி ஓடிவிடாமல், பேரத்தில் படிந்து விடாமல் அவர்கள் ஒன்று திரட்ட வேண்டிய நிர்பந்தம் இந்த கட்சிக்கு வருது அல்லது சசிகலாவுக்கு வருது. அப்ப அப்படிப்பட்ட நிர்பந்தத்தை பாஜக ஏற்படுத்துகிறது. அந்த இடத்திலிருந்தே பாஜகவினுடைய அத்துமீறிய செயல்பாடுகள் தொடங்கிடுது. அதுக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு. ஜெயலலிதா செயலிழந்து விட்டார் அப்படிங்கிற காலகட்டத்திலிருந்தே அது தொடங்கிருச்சு. கூடுதலாக இந்த இடத்தில் மிக மோசமாக பாஜக நடந்து கொண்டது. அந்த கட்சியை கண் முன்னாலேயே உடைச்சுது, நொறுக்கிச்சு. அது அதுக்கு தலைமைன்னு ஒருத்தர் உருவாகிவிடக்கூடாது, அல்லது அப்படிப்பட்ட தலைமை ஒன்று இருந்தால் அது தனக்கு அடிபணிந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஓபிஎஸ்ஸை நீங்க போய் ஜெயலலிதாவின் சமாதியில் இருந்து தர்ம யுத்தத்தை ஆரம்பியுங்கள். நான் ரொம்ப நாகரிகமாக சொல்றேன். துக்ளக் குருமூர்த்தி இந்த பதிலை வந்து அவர் சொல்லும் போது ரொம்ப ஏள ஏளனமாக இழிவா பேசுறாரு. ஏயா நீ எல்லாம் ஆம்பளையா அப்படின்னு பேசியிருக்கிறாரு. போ போய் அங்கே உட்காரு, எல்லாம் உனக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் அவரு நான் இப்படி பேசினேன்னு சொல்லி இன்னொரு துக்ளக் ஆண்டு விழாவில் இதை வெளிப்படுத்துறாரு. இவ்வளவு மோசமா, அதாவது ஒரு ஆட்சியில் இருந்த முதலமைச்சரை நீ ஆம்பளையான்னு கேட்டது மட்டும் இல்லாம நீ போய் அங்க உட்காரு, நான் மற்றது நடக்கிறத பார்த்துக்கிடுதேன்னு சொல்லி இந்த நாடகங்களை எல்லாம் அரங்கேற்றியது பாஜக. இவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் நடத்துனுச்சு. அப்ப அவ்வளவு மோசமா தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலையே கேவலமாக மாற்றிய பொறுப்பு இந்த பாஜகவுக்கு உண்டு. அப்படி போய் அவர் உட்கார்ந்து ஒரு நாடகம் போட்டாரு. அப்புறம் எடப்பாடியை தலைமையேற்று அவர்கள் நியமி நியமித்து விட்டு சசிகலா போனார். எடப்பாடி அதுக்கப்புறம் மேலே வந்தார். இந்த இந்த விஷயங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லோருமே அடிமைகளாகத்தான் இயங்கினார்கள். யாருக்குமே வந்து ஒரு ஒரு தன்மான உணர்ச்சி, இந்த பாஜகவை எதிர்த்து போராடுகிற ஆற்றல் அதெல்லாம் கிடையாது. என்ன காரணம்னா அது ஒரு பழக்கப்பட்ட விஷயம். எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதாவுக்கு காலத்திலிருந்து எல்லோரும் அடிமைகளாக, தங்கள் கீழ் வேலை செய்பவர்களாக, காலில் விழுந்து பழக்கப்பட்டவர்களாகத்தான் உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம், பேரத்தை நிகழ்த்துகிற ஒரு வியாபாரியாக நெருக்கடிகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள ஒரு தன்மை உள்ள ஒரே ஒரு நபர் அந்த கூட்டத்தில் இருக்கிறாருன்னா அது எடப்பாடி மட்டும்தான். அந்த எடப்பாடிக்கு அவர் அடிமைதான் சொல் சொன்னாலும் கூட பேரம் நிகழ்த்துகிற ஆற்றல் உண்டு. இவர்களுக்கு யாருக்குமே கிடையாது. இந்த இடத்துல சசிகலாவுக்கும் அரசியலோ அந்த தன்மையோ கிடையவே கிடையாது. அவரை தலைமை தலை தலைமை பொறுப்பு அப்படிலாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு யாரும் இது பண்ண முடியாது. முக்குலத்தோர் அந்த பிரிவை சேர்ந்தவர்கள், அவருடைய ஜாதியக்காரர்கள் அவரை முதன்மையாக நினைக்கலாம். டிடிவி தினகரனை ஒரு முக்கியமான நபராக அவர்கள் நினைக்கலாம். எட ஓபிஎஸ்ஐ கூட அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த கட்சியை மொத்தமாக கட்டி வைக்கிற, இந்த கட்சியை வைத்து கொண்டு பாஜகவை எதிர்கொள்கிற ஆற்றல் எடப்பாடி தான் உண்டு.
ஆனால் இவர்கள் எல்லோரும் எடப்பாடி என்னவாக மதித்தார்கள் அல்லது இப்போது மதிப்பார்கள்? இந்த முரண்பாடு அவர்களுக்குள்ள பெருசாக இருக்குது. காலை பிடிச்சி மேலே வந்தார் எடப்பாடி. நான் பாஜகவுக்கு அடிபணிகிறேனே தவிர மற்ற எவர்களோடும் அடிபணிந்து இணக்கமாக செல்ல முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதுதான். இதுதான் எடப்பாடியோட இது. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, கட்சியின் பெரும்பகுதி வலு எடப்பாடி கையில் இருந்தாலும் கூட முக்குலத்தோர் வாக்குகள் பெரிய அளவுக்கு இவர்களுக்கு கிடையாது. அது இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் கட்சியை நடத்தி கொள்வேன் அப்படிங்கிற இதோட இருந்தார். இப்போ எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. அன்றைக்கு ஒரு தர்ம யுத்தத்தை தர்மயுத்த நாயகன் ஓபிஎஸ் எப்படி நடத்தினாரோ அதே மாதிரி நிகழ்த்த வேண்டிய ஒரு தேவை இன்னைக்கு இபிஎஸ்க்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த தர்ம யுத்தத்தை அவர் போய் உட்கார்ந்து நாடகம் மாதிரி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்களோடு முரண்பட்டு கொண்டு பேரத்திலேயே வலுவாக நின்று நான் எடுத்த முடிவு முடிவுதான் நின்னார்னா, அதற்கு மீறி பாஜக ஏதாவது முடிவை எடுத்தால் அதற்கும் எதிராக எடப்பாடி பழனிசாமி நட முயற்சி பண்ணினார் என்றால் அமித்ஷா, பாஜக, மோடி இந்த கூட்டணியின் திட்டம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆட்டத்தை காணும். அப்போ எடப்பாடியிடம் அந்த வலு ஏற்கனவே இருக்கிறது என்பதை நாம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற விவகாரத்தில் எடப்பாடி வலுவாக நின்றால் குறைந்தபட்சமாக தங்களுடைய பேர வலிமையை மிச்சம் வச்சுக்கிட முடியும். நாளைக்கு நாங்க தான் கூட்டணியுடைய தலைவர்னு சொல்லி பாஜக சொல்லும், நாங்கள் நியமிப்பவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லும், தங்கள் இஷ்டத்துக்கு இழுத்துக்கிட்டு போவோம். மற்ற எந்த தலைவர்களை பின்னாடியும் அதிமுக தொண்டர்கள் நின்றால், இது வந்து ரொம்ப முக்கியமானது. வந்து நடப்பதென்பது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக நடக்கிற பிரச்சனை, இதை புரிஞ்சுக்கணும். ஏதோ அதிமுகவில் ஒரு எடப்பாடிக்கும் அவர்கள் கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, அது அமித்ஷா அல்லது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் நடக்கிற பிரச்சனை அப்படி இல்லை. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக திட்டமிட்டு இந்த கட்சியை மறுபடி இணைக்கிறேங்கிற பேர்ல இவர்களை வலுக்கட்டாயமாக இணைக்க முயற்சிக்கிறது. இந்த இணைப்பு என்பது பிரிப்பதை எப்படி அவர்கள் விருப்பத்துக்கு செய்தார்களோ அதே காரணத்துக்காக தான் இப்பவும் இணைக்கிற வேலையை செய்யறாங்க. அப்ப இதற்கு இணங்கி விட்டால், இவர்கள் ஒத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க யாருக்குமே பேர வலிமை இருக்காது. குறைந்தபட்சம் தங்களுடைய நியாயத்தை, தங்களுடைய தேவையை முன்வைக்க முடியாது. இவர்கள் வெற்றி பெறுவது, வெற்றி பெறாமல் இருப்பது அதெல்லாம் வேற. இதை கட்டுப்பாட்டுக்குள் முழுவதுமாக கொண்டு வந்து விட்டாலே அந்த கட்சி அபகரிக்கப்பட்டு விடும். அதிமுக தொண்டர்களுக்கு ஓரளவுக்கு கேந்திரமாக நம்பிக்கை கொடுப்பவராக இருப்பவர் எடப்பாடி மட்டும்தான். அந்த எடப்பாடியும் இந்த அழுத்தத்திற்கு, அதாவது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்திற்கு பணிந்து போய்விட்டால் மொத்தமாகவே இந்த கட்சி அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடும். எது நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் எடப்பாடி கண்டிப்பாக ஒரு நெருக்கடியை கொடுப்பார் அப்படிங்கிறத நாம் எதிர்பார்க்கலாம். இதை ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.